Vijay அவர்களோட அடுத்த மூவ் வந்து ரொம்ப ஆச்சரியமாக வந்து இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு பழுத்த அரசியல்வாதி என்ன முடிவெடுப்பாங்களோ அந்த மாதிரி யோசித்து நிதானமான முடிவை வந்து விஜய் அவர்கள் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாரும் வந்து ஒரு பக்கம் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் விஜய் அவர்களை இணைந்து விடுவார்கள் அப்படின்னு பேசிட்டு இருந்தால், மூன்றாவது பிரம்மாண்டமான அணியை வந்து உருவாக்குவதில் விஜய் அவர்கள் பயங்கரமான முயற்சியில் வந்து இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா விஜய் அவர்கள் அதிமுக பிஜேபி கூட்டணிக்கு போகாமே திமுகவை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. அந்த மாதிரி தான் விஜய் அவர்களோட அடுத்தடுத்த மூவ் வந்து இருக்குது. என்ன நடந்திருக்கு, அடுத்தடுத்து என்ன நடக்க போகிறது டீட்டெயிலாக பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான செம்ம இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவை தான் விஜய் ரசிகர்களுக்கும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளுக்கும் இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படி அது திமுக வந்து வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தில் பிஜேபி, அதிமுக, விஜய் இந்த மூணு பேரும் வந்து ரொம்ப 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 தெளிவாக வந்து இருக்காங்க. அதுக்கான ஒர்க்கை தான் வந்து பயங்கரமாக வந்து பண்ணி கொண்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா விஜய் அவர்களோட மூவ் வந்து என்ன இருக்கும், எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வந்து மக்கள் மத்தியில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மக்கள் வந்து அதிகமாக பேசிக்கொண்டு இருக்கும் விஷயம் என்னென்னா, மக்கள் மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் விமர்சகர்கள் அதிகமாக சொல்கிற விஷயம் என்னென்னா, ஸோ விஜய் அவர்கள் வந்து அதிமுக பிஜேபி கூட்டணியில் வந்து இணைத்து விட வேண்டும், அப்போ தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து விஜய்க்கு வந்து இருக்கும். அப்படி வந்து சென்ட்ரல் கவ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து விஜய்க்கு வந்து வந்துவிட்டால் அது வந்து விஜய்க்கு பெரிய பலமாக அமையும், தி திமுகவுக்கு பெரிய பலவீனமாக வந்து அமைந்து விடும். ஸோ விஜய் அவர்கள் ஈஸியாக வந்து வெற்றி பெற்று விடுவார்கள். ஆல்ரெடி வந்து அதிமுகவிற்கு ஒரு நல்ல கட்டமைப்பு வந்து இருக்குது. அதே மாதிரி வந்து எடப்பா பிஜேபியோட பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வந்து இருக்குது அப்படின்னு தான் எல்லாரும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ஒரு விஷயத்தை பயன்படுத்தி பிஜேபி வந்து எப்படியாவது விஜய் அவர்களை தன்னோட கூட்டணிக்குள் வந்து இழுத்து விட வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தில் ரொம்ப தெளிவாக வந்து இருந்தது. அதுக்கான ஒர்க்கை தான் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் விஜய் அவர்கள் வந்து வேற மாதிரி வந்து யோசிச்சிருக்காங்க. அதாவது காங்கிரஸ் கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து காங்கிரஸ் ராகுல் காந்தி கிட்ட வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்களாம். ஸோ ஆல்ரெடி வந்து கரூர் சம்பவத்தை அப்போ வந்து நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த அன்னைக்கு நைட்டே வந்து அமித்ஷா அவர்களும் வந்து கால் பண்ணி விஜய் அவர்களுக்கு தன்னோட இரங்கலை வந்து தெரிவித்தாங்க. அதே சமயம் வந்து ராகுல் காந்தி அவர்களும் வந்து விஜய் அவர்களுக்கு கால் பண்ணி வந்து தன்னோட இரங்கலை வந்து தெரிவித்தாங்க. அதுக்கு முன்பு, அதாவது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்பு வந்து ரா தமிழக தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் ஒரு மீட்டிங் வந்து நடத்தினாங்க. அந்த மீட்டிங் வந்து நம்ம திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது, ஸோ திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வந்து இருந்தால் கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து வளர்ச்சி வந்து கிடைக்காது. ஸோ பிஜேபிக்கு முப்பது சீட் வந்து அதிமுக கொடுக்குது அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியானது. நமக்கு இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட முப்பது சீட் மேலே வேண்டும்.
அப்படி திமுக வந்து சீட் வந்து அதிகமாக கொடுக்கலன்னா விஜயோட கூட்டணி வைத்து கொள்ளலாம். ஏன்னா வந்து விஜயோட நம்ம கூட்டணி வைத்தால் வந்து அப்போ தான் வந்து காங்கிரஸுக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியாக வந்து இருக்கும். விஜயோட ஸ்டார்டம் வந்து ஒரு பயங்கரமான பலமாக வந்து காங்கிரஸுக்கு வந்து இருக்கும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் ரொம்ப ரொம்ப உதவியாக வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஆல்ரெடி வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்க. இதை பற்றி வந்து ராகுல் காந்தி கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது ராகுல் காந்தி சொன்ன விஷயம் என்னென்னா, இப்போதைக்கு இந்த இந்த டிஸ்கஷன் வேண்டாம். ஸோ வந்து நான் பீகார் எலெக்ஷனில் கொஞ்சம் பிஸியாக வந்து இருக்கேன், அந்த பீகார் எலெக்ஷன் முடிச்சுட்டு அப்புறமா வந்து இதை பற்றி பேசலாம் அப்படிங்கிற விஷயத்த ராகுல் காந்தி சொன்னதால் வந்து இதை பற்றி தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் யாருமே வந்து பேசலை. ஸோ வந்து இது அப்படியே ஸ்டாப் பண்ணப்பட்டது. ஆனால் வந்து டவுட் வந்து இருந்து கொண்டு தான் இருந்தது. ஓகே, தமிழக வெற்றி கழகம் காங்கிரஸோட கூட்டணி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, பேச்சுவார்த்தை அப்படிங்கிற டவுட் வந்து இருந்தது. இந்த சமயத்தில் தான் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா ஸோ பிஜேபி பக்கம் விஜய் அவர்கள் திரும்பிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருந்த சமயத்தில் வந்து விஜய் அவர்கள் நான் சொன்ன வாக்கு என்றைக்குமே நிற்க மாட்டேன். ஸோ பிஜேபியும் திமுகவும் ஃபாசிசம் பாயாசம் ரெண்டு பேருமே வந்து ஒரே ஆள் தான், மாற்றி மாற்றி நம்மளை ஏமாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் சொன்னதை மாற்ற மாட்டேன்னு சொல்லி இப்போ ராகுல் காந்தி கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து டெல்லி வந்து சென்றிருந்தாங்க. ஸோ டெல்லி சென்றதற்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட்டில் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணுவதற்காக. அதாவது வந்து புசியான நிர்மல் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி வந்து செய்தாங்க. அந்த மனு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போனது. ஸோ வந்து அதனால தான் வந்து டெல்லி வந்து சென்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, பிஜேபியோட மூத்த தலைவர்கள் பல பேரை வந்து சந்திப்பதற்காக தான் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் டெல்லி வந்து சென்றிருக்காங்க. பிஜேபி விஜய் கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துவதற்காக ஆதவ் அர்ஜுன் டெல்லி வந்து சென்றிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்து பரவியது. இன்னொரு பக்கம் வந்து பிஜேபியோட மூத்த நிர்வாகிகளாம் கிடையாது, ஸோ காங்கிரஸோட மூத்த நிர்வாகிகளை சந்திக்க தான் வந்து விஜய் அவர்கள் வந்து டெல்லி பயணம், சாரி ஆதவ் அர்ஜுன் அவர்கள் டெல்லி பயணம் வந்து சென்றிருக்காங்க. அந்த டெல்லி பயணம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ வந்து விஜய் அவர்களும் ராகுல் காந்தி அவர்களும் மிக விரைவில் வந்து பேச போகிறாங்க. இந்த கரூர் சம்பவத்திற்கு விஜய் அவர்கள் டைரெக்டாக சென்று அங்கே வந்து மக்களை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டு நிதி உதவி கொடுத்துட்டு அப்புறமா தான் விஜய் அவர்களோட அடுத்த அடுத்த நகர்வு வந்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் வந்து ராகுல் காந்தி அவர்களோட சந்திப்பும் வந்து தீபாவளிக்கு அப்புறமா வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. தீபாவளிக்கு அப்புறமா ராகுல் காந்தி அவர்களோட சந்திப்பில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ திமுகவுக்கு இது பெரிய நெருக்கடியாக வந்து போய்விடும். ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் அதிகமான தொகுதி சீட்டை வந்து தரேன், ஒரு அறுபது தொகுதி தரேன் அப்படிங்கிற விஷயத்த காங்கிரஸுக்கு வந்து சொல்லிவிட்டால் அது வந்து காங்கிரஸுக்கு பெரிய பலமாக வந்து அமைந்துவிடும். அப்போ வந்து திமுக கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஸோ அவங்க அறுபது சீட் தரேன்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் அதுக்கு மேலே கொடுங்க, அப்போ தான் உங்கள் கூட இருப்போம் அப்படின்னு சொல்லி திமுக கூட வந்து சண்டை போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக அறுபது சீட்டில் வந்து திமுக வந்து கொடுக்கவே கொடுக்காது. ஸோ அதனால் காங்கிரஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ காங்கிரஸ் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி வைத்து வைத்து விட்டால் அது வந்து ஒரு பெரிய பவராக வந்து காங்கிரஸோட பவர் வந்து தமிழகத்தில் இல்லைனாலும் சென்ட்ரலில் வந்து மத்தியில் வந்து இருக்குது. அது வந்து பெரிய பவராக வந்து விஜய் அவர்களுக்கு அமையும். ஸோ அதனாலே வந்து இந்த காங்கிரஸ்க்கான கூட்டணி பேச்சுவார்த்தை வந்து போய்கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதுக்கு நடுவில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட இணைந்து விடுமா? ஒரு பெரிய கூட்டணி கட்சி வந்து திமுகவிலிருந்து பிரிந்தால் மற்ற கூட்டணி கட்சிகளும் வந்து ஒன்று ஒன்றா வந்து திமுகவிலிருந்து பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கெட்சை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ பிஜேபியும் இதுக்கு வந்து எந்த விதமான தடங்களும் கொடுக்காம இருக்காங்களா? ஏன்னா வந்து ஸோ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து திமுக இருக்கக்கூடாது, அதுதான் எங்களோட நோக்கம். ஸோ நீங்கள் காங்கிரஸ் கூட கூட கூட்டணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன்டெரக்டாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், ஆனால் திமுக இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தில் பிஜேபி ரொம்ப தெளிவாக வந்து இருக்காம். அதனால் வந்து காங்கிரஸோட கூட்டணி வைத்தாலும் பிஜேபி வந்து பெருசாக எந்த விதமான ஸ்ட்ரக் ப்ரெஷரும் வந்து விஜய்க்கு கொடுக்காது என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ அப்படி வந்து ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் அவர்கள் அதிகமான வாக்குகள் வந்து பெற்றுவிட்டால் கொங்கு சட்டமன்றம் உருவாவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அதை வந்து ஸ்டார்டிங்கில் இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி வந்து கொங்கு சட்டமன்றம் வந்து உருவானால் ஸோ வந்து யாருக்குமே மெஜாரிட்டி இல்லாமல் இருக்கும். அந்த சமயத்தில் விஜய் அவர்கள் வந்து யாரு கூட கூட்டணி அமைக்கிறாங்களோ ஸோ அப் அவங்க தான் வந்து ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த சமயத்தில் வந்து அதிமுக விஜய் கிட்ட வந்து பல விஜய் கிட்ட வந்து கேட்கும், பார்கெயின் வந்து பண்ணும். அப்போ வந்து துணை முதலமைச்சர் பதவி, மினிஸ்டர் சீட், இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் வந்து விஜய் கேட்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் கொங்கு சட்டமன்றம் காங்கிரஸோட விஜய் அவர்கள் கூட்டணி வைத்தால் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது நடந்தால் வந்து கண்டிப்பாக தமிழ் அரசியல் வரலாற்றில் வந்து விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகம் கட்சி வந்து பல நூற்றாண்டுகள் கழித்தும் வந்து பேசப்படும். இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா நியூஸும் டக்கு டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் சப்.